Sitaare Zameen Par இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவர்கள் கூலி படத்தை பற்றி பேசிட்டு இருக்காரு. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமான டாக்ஸாக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு இன்டர்வியூக்காக எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா சித்தாரே ஜமீன் பர் படமும் ரிலீஸ் ஆக போகுது. இதுதான் அமீர் கானோட அடுத்த படம். இதில் வந்து மெயின் ரோல் பண்ணியிருக்காரு அமீர் கான். இதையும் தாண்டி நம்ம கூலி படத்தில் பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் அமீர் கானுக்கும் ஒரு வெறித்தனமான ஃபைட் இருக்கு. ஸோ பேங்காக்கில் போய் இந்த ஒரு ஃபைட் சீன்ஸாக எடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ லோகேஷ் கனகராஜ் என்ன பிளான் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து பேங்காக் போய் இன்னொரு ஷூட்டை வந்து எடுக்கலாம் அப்படின்னு பிளான் போட்டிருக்காருமா. படம் ரிலீஸ்க்கு இன்னும் 1 மந்த் கேப் இருக்கிறதுனால படத்தில் இன்னொரு ஷாட்டு, ஒரு வெறித்தனமான ஷாட்டை வந்து வைக்கலாம் அப்படின்னு ஐடியா போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே இந்த படத்தோட அப்டேட்ஸ் எதிர்பார்த்துக்கிறாங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து கூடிய சீக்கிரமாக ரிலீஸ் ஆக போகுது. மறுபடியும் போய் ஒரு பேட்ச் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி அந்த ஒரு சீனை வந்து இன்க்ளூட் பண்ணார் அப்படின்னா அது வந்து வேற லெவலில் இருக்கும் படம் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் எதிர்பார்க்குறாரு. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் இப்போ பேசியிருக்காராமா, பேங்காக்கில் போய் எடுக்கலாமா இல்லையா அப்படின்றத. இதை பற்றின அஃபீஷியல் தகவல் வந்து இன்னும் ஷேர் ஆகலை. பட் லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. எல்சியூலையும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் மிகப்பெரிய அளவில் மாஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே பென்ஸ் படத்தை வந்து இப்போ ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. அதே மாதிரி இப்போ கூலி படமும் எல்சியூ தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும் இது எந்த மாதிரி ஒரு ஜானருக்குள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸும் பயங்கரமான ஹாப்பியாக இருக்காங்க. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தாரே ஜமீன் பர் அந்த படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கில் வந்து அமீர் கான் வந்து இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. கூலி படத்தை பற்றி பெருமையாக பேசிட்டு இருக்காரு. அதனாலே பார்த்தீங்கன்னா அமீர் கான் இந்த படத்தில் போட்டது ஒரு ஃப்ரீ ப்ரமோஷன் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் நினைக்கிறாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா அமீர் கானை போட்டதுக்கு பயங்கரமான ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. இப்போ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சூப்பர் ஸ்டார், கூலி, ஜெயிலர் 2 இந்த படமான அப்டேட்ஸுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much friends.